இன்று தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் மாநில தலைவர் த.வெள்ளையன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை மதுரவாயல் வியாபாரிகள் சங்கத்தினர் இன்று மதுரை மார்க்கெட் பகுதியில் நினைவேந்தல் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்று அவருடைய ஊர் திருச்செந்தூர் பிச்சைவிளையில் மிக சிறப்பாக பல மாவட்டங்களிலிருந்து, பல ஊர்களிலிருந்து, பல இடங்களில் இருந்து அவருடைய நினைவிடத்துக்கு போயிட்டு நம்முடைய வணிகர்கள் அனைவரும் அஞ்சலி செலுத்தி வந்து கொண்டிருக்கின்றனர். இது வந்து அவருடைய ஒரு தியாக வாழ்க்கைக்கு ஒரு உதாரணமா இருந்து கொண்டிருக்கின்றது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு தா வெள்ளையனை வந்து நம்ம சுதேசி நாயகன் என்று அழைக்க காரணம் என்னன்னாக்கா, அவர் வந்து எழுபத்தி ஆறு வருடம் இந்த பூமியில் பிறந்து வாழ்ந்திருந்தாங்க கூட நாற்பத்தி இரண்டு வருட வாழ்க்கையை வணிகர்களுக்காகவே அர்ப்பணித்த ஒரே ஒரு தலைவர் சுதேசி நாயகன், வணிக போராளி, வணிகர்களின் காவலன் என்று பல பேர்களை நாம் அழைக்கின்றோம். அத்தனை பேர்களுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு மட்டும்தான் பொருந்தும். ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரு பலமான கட்சியாக இருந்த நேரத்துல கூட இவர் வந்து ஒரு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் தலைவராக இருந்து பாடுபட்டு வாழ்ந்தவர். ஒவ்வொரு நேரத்திலையும் முதலமைச்சர் தேர்தல் வரும் பொழுதும் பாராளுமன்ற தேர்தல் வரும் பொழுதும் முக்கிய பிரமுகராக இருக்கிற இவரை வந்து அழைப்பாங்க. அழைத்து வந்து உங்களுடைய வணிகர் சங்க பேரவையில உள்ளவங்களெல்லாம் எங்களுக்கு வாக்களிக்க வாக்களிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இவர் வந்து போனார்னாக்கா நிறைய பேரோட கூட போக மாட்டாரு. அவர் ஆபீஸ்ல வந்து தனியா வச்சு ஒரே ஒரு ஆளா இருந்து பேசுவாரு. அப்படி இருக்கும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா, நீங்க உங்களுக்கு தேவையான காசோ பணமோ செக்கோ எவ்வளவு வேணுமோ வாங்கிக்கோங்க, உங்களுடைய வணிகர்கள் எல்லாம் எங்களுக்கு ஓட்டு போட சொல்லுங்க அப்படின்ற அந்த ஒரு கோரிக்கை தான் முன்வைப்பாங்க. ஆனா இவர் சொல்ற ஒரே ஒரு கருத்து என்னன்னா, வணிகர்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க, வணிகர்களுக்கு நீங்க எது செஞ்சாலும் செய்யுங்க, நல்லது செய்யுங்க, அதை வந்து நீங்க மேடைகள்ல பேசுங்க, பொது இடங்கள்ல பேசுங்க, உங்க ஆட்சியாளர்கள் பேசுங்க, அப்போ வந்து அவங்க வந்து தானாவே ஓட்டு போடுவாங்க. நான் வந்து வணிகர்கிட்ட வந்து நீங்க இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க நான் என்னைக்கு நான் சொல்ல மாட்டேன். அது வந்து நான் ஒரு கட்சியை சார்ந்தவனா நான் ஆயிடுவேன். நான் நான் வந்து ஒரு கட்சியை சார்ந்தவன் கிடையாது, வணிகர்களுக்கானவன், ஒரு பொதுமக்களுக்கானவன் அப்படின்ற கோரிக்கை அவர் முன்வைப்பாரு. அவர் வந்து பணம் வாங்கணும், இந்த பணத்துக்காக நான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாக்கா அவருடைய வாழ்வாதாரத்தையும் அவருடைய வாழ்க்கையும் அவருடைய குடும்பத்தையும் அவர் எவ்வளவு இன்னைக்கு மேல கொண்டு வந்திருக்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு சராசரி மனுஷனா தான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. நாம் வாழ்ந்த காலங்களில் இப்ப நம்ம எத்தனையோ தேச தலைவர்களை வந்து நம்ம வந்து அவங்க செஞ்ச நல்லதை எல்லாத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். காமராஜர், காந்தியடிகள், நேதாஜி அத்தனை பேரையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கண்டி நம்ம வாழ்ந்த காலங்களில் நமக்கு முன்னாடி பிறந்து நாம் அவரோட வா சேர்ந்து நிறைய இடங்கள் பழகியிருப்போம், போயிருப்போம், வந்திருப்போம், நிறைய மீட்டிங்ல அட்டன் பண்ணியிருப்போம். அவருடைய பேச்சை நான் வந்து நிறைய முறை கேட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மனிதரோட நான் வா நம்மெல்லாம் வாழ்ந்திருக்கிறோம், இருந்திருக்கிறோம்ன்றது வந்து நமக்கு வந்து மிகவும் பெருமையா இருக்கு. ஒரு மனிதன் வந்து நூறு சதவீதம் உண்மையா வாழ முடியாது. ஆனா இவர் வந்து நூறு சதவீதம் வணிகர்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்தவர். நாற்பத்தி இரண்டு வருட வாழ்க்கையை வணிகர்களுக்காகவும் ரெண்டாவது பொதுமக்களுக்காகவும். இப்போ ஒரு அமைப்புனாக்கா அந்த அமைப்பை சார்ந்தவங்க மட்டும்தான் அவங்க வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருப்பாங்க. ஆனா இவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மற்ற கட்சி, மற்ற ஒரு ஆட்சியாளர்களும் மற்ற ஒரு கட்சிக்காரங்களும் வந்துட்டு எப்பா இது வந்து பொதுமக்களுக்கு பிரச்சனை நடக்குது இந்த இடத்துல, இந்த இது இருக்கு, உங்களுடைய வணிகர் சங்கத்தை வந்து போராட வைங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சாருனாக்கா அதை வந்து அவர் தீர விசாரிச்சு பரவாயில்ல இது நல்லா இருக்கு, இந்த நான் இதுக்காக நான் வந்து எங்கள் வணிகர்களையும் நாங்களும் வந்து சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டெர்லைட் எதிர்ப்பு இது யூடியூப்ல அந்த வாட்ஸ்அப்ல ஒரு புத்தகம் வெளியிட்டதெல்லாம் பார்த்திருக்கிறேன். அவர் வந்து ஒரு வணிகர் சங்க பேரவை தலைவராக இருந்து ஒரு அரசு என்ன செய்கிறதோ, ஒரு மத்திய அரசு ஒரு மாநில அரசு என்னென்ன மக்களுக்கு செய்கிறதோ அத்தனை போராட்டங்களையும் அவர் வந்து உண்மையிலேயே எதிர்த்து போராடி இருக்கார். ஒரு தனி மனிதனாக இருந்து அத்தனை கோரிக்கையும் மத்திய மாநில அரசுகளை கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஒரு நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம நினைப்போம் என்னன்னாக்கா, நம்ம போராட்டத்துல வெற்றி பெற்றா மட்டும்தான் அந்த போராட்டம் ஜெயிப்போம் அப்படின்னு நினைப்போம். ஆனா அது வெற்றி பெற்றால் மட்டும் கிடையாது, அந்த போராட்டத்துக்கு உறுதுணையா இருந்து நம்ம போராடி ஆகணும், இது வெற்றி பெற்று ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு குறிக்கோளோட அவர் செய்யறாரு பாத்தீங்களா, அதுதான் வந்து மிகப்பெரிய வெற்றி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வணிகர்களை அடமானம் வைத்து பிழைக்கின்ற வணிகர்களின் சங்க தலைவர்கள் தான் இன்னைக்கு வந்து முன்னோடியா திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் இந்த ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆட்சியாளர்களிடம் தனக்கான பணத்தை வாங்கி கொண்டு வணிகர்களை அடமானம் வைத்து பிழைத்துக் கொண்டிருக்கின்ற மாதிரி தான் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கெல்லாம் மத்தியில நமக்கு முன்னோடியா, அவர்களுக்கெல்லாம் முன்னோடியா இருந்து வாழ்ந்தவர் தா வெள்ளையன் அவர்கள். வணிகர்களை அடமானம் வைக்காமல், தன்னுடைய தன்மானத்தை விட்டுக் கொடுக்காமல் தைரியமாக எந்த இடத்திலையும் துணிந்து பேசக்கூடிய, துணிந்து செயல்படக்கூடிய ஒரு வணிகர்களாக நம்மளை எல்லாம் வைத்திருக்கின்றார்கள். வாழ்வாதாரத்தை அவர் பெருக்கிக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அவர் எவ்வளவோ நல்லபடியா வாழ்ந்திருக்கலாம், இருந்திருக்கலாம். அவர் வந்து காந்திய வழியிலும் காமராஜர் ஆற்றிய அரசியல் தொண்டிலும் நிறைய ஒரு ஈடுபாடு இருந்ததுனாலதான் அவர் வந்து வணிகர்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்தார். இப்ப வெள்ளையன் என்ற பெயர் வந்து இவருக்கு மிகவும் ரொம்ப பொருந்தும். ஏன்னா வெள்ளை உள்ளம் கொண்டவர் அப்படின்ற ஒரு இது அவர் உண்மையிலேயே அவருடைய ஒரு பார்வைக்கும் அவருடைய ஒரு முகத்திற்கும் பேசுறதுலையும் இன்னைக்கும் உண்டு. அது நிறைய இருக்கு. இப்ப இறந்து வந்து ஒரு வருஷம் ஆகுது. அவருடைய வழியில பயணிக்கின்ற, அவருடைய கொள்கையை ஏற்று நடக்கின்ற தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் தலைவராக இருக்கின்ற சவுந்தரராஜன் அண்ணாச்சி, அதுக்கப்புறம் பொதுச் செயலாளராக இருக்கின்ற வெள்ளையன் அவர்களின் பையன் பெசர்காந்தன், பொருளாளர் பீர் முகமது, இரண்டாவது நம்முடைய நிர்வாகிகள் உறுப்பினர்கள் எல்லாம் மாநில பொறுப்புல, இளைஞர்கள் பொறுப்புல, மாவட்ட பொறுப்புல எல்லாம் இருந்து மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறோம். அவர்கள் வழியில இருந்து நாம் எல்லாருமே இந்த தமிழ்நாடு வணிக சங்க பேரவைக்கு உறுதுணையாக இருந்து வணிகர்களுக்கு நடக்கின்ற அனைத்து பிரச்சனைகளிலும் அனைத்து இதுலேயும் நம்ம வந்து துணை நின்று இந்த வணிகர்களை காக்க இந்த முதலாம் ஆண்டு நினைவு தினத்திலே நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நல்ல ஒரு முடிவை எடுத்து மிக சிறப்பாக தமிழ்நாடு வணிகர் சங்கத்தையும் மதுரை வியாபாரிகள் சங்கத்தையும் மிக சிறப்பாக கட்டியமைத்து சிறப்புடன் செயல்பட அனைவரையும் இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். வெள்ளையின் புகழ் ஓங்குக, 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 வெள்ளையின் புகழ் ஓங்குக. தமிழ்நாடு வணிகர் சங்க சுதேசி நாயகன் தா வெள்ளையன் அவர்களின் புகழ் ஓங்குக. தமிழ்நாடு வணிகர் சங்க பாதுகாவலர் சுதேசி நாயகன் அவர்களின் புகழ் ஓங்குக.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை சுதேசி நாயகன் புகழ் தா வெள்ளையன் அவர்களின் புகழ் ஓங்குக. இந்த நினைவேந்தல் அஞ்சலியில அவருக்கு நம்ம புகழ் வணக்கம் செலுத்தி, மரியாதை செலுத்தி, நன்றி தெரிவித்து நினைவஞ்சல் தினத்தை கொண்டாடி இருக்கின்றோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மண்டை எனக்குடா டேய்.